நம்ம பல சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா பாஸ்டர் நான் இருக்கிற நிலை, உங்களுக்கு தெரியுமா பாஸ்டர் நான் இருக்கிற நிலை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், யோசேப்பை உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன், தானியேலை உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன். அவர்கள் நெருக்கத்தின் மத்தியிலே, இடுக்கத்தின் மத்தியிலே, காவலிலே, சிறையிலே, அல்லேலூயா, சிறை கைதியாய் சென்றவர் தான் யோசேப்பு. ஆனாலும் அதிலே உண்மையாக இருந்தார், பிரதம மந்திரியாக மாறினார். அல்லேலூயா. நம் நீங்கள் சாக்கு போக்கு சொல்கிற வரையும் நீங்கள் உண்மையாக வாழவே முடியாது. சாக்கு போக்கை தூக்கு தூரம் போட்டுட்டு நீங்கள் வெளியே வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் உண்மையாய் வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதும் இருக்கும், கூடையும் கொடுக்கப்படும். நான் திரும்ப சொல்கிறேன், தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் அழைத்தபடியால் தான் உங்களை அவருடைய பிள்ளை என்று ஸ்தானத்தை தந்து பிள்ளைக்குரிய கடமைகள் என்னென்ன செய்ய வேண்டுமோ தகப்பன் செய்திருக்கிறார். தகப்பன் செய்திருக்கிறார். நீங்கள் தகப்பனுக்கு உண்மையாய் வாழ்ந்தா பிள்ளை என்ற ஸ்தானத்தில் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமும் இருக்கும், இன்னும் கூட்டி கொடுப்பார், நிறைந்து கொடுப்பார், பூரணமாய் கொடுப்பார், பரிபூரணமாய் கொடுப்பார். ஆனால் நீங்கள் உண்மையில் தவறுவீர்கள் என்று சொன்னார், நான் சொல்ல, நீங்கள் வாசித்து பாருங்க, மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்க.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
இந்த வசனத்தை தான் இப்போ நான் வியாக்கியானம் சொன்னேன். உள்ளவன், உண்மை உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுத்தது மேலே கொடுக்கப்படும். நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தஞ்சில் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, பரிபூர்ணம். அங்கே வந்துடுச்சு பாருங்க அந்த வசனத்தில், பரிபூர்ணம் அடைவான். உண்மை உள்ளவன், உண்மை உள்ளவன் பரிபூர்ணம் அடைவான். இல்லாதவன் எவனோ அப்படின்னு அடுத்த வாக்கியம் வருது பாருங்க. உண்மை இல்லாதவன் எவனோ கொடுத்ததும், சொல்லுங்க வாசித்துங்க, இல்லா உண்மை இல்லாதவனிடத்திலிருந்து.
இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
எச்சரிக்கை. தேவன் உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுத்திருந்தா அந்த பலத்தில் நீங்க தேவனுக்கு உண்மையா இருக்கணும். இல்லைனா பலவீனம் உங்களை அனுமதிக்க வைத்து விடுவார். என் வாழ்க்கையை நான் பார்த்து உங்களுக்கு சொல்றேன். நல்ல ஆரோக்கிய சரீரம் எனக்கு, எட்டு கிலோமீட்டர் நடப்பேன். ஆனால் தேவன் எனக்கு தந்த அந்த பலத்தில் நான் உண்மையாக இல்லை, தேவனுக்கு உண்மையாக இல்லை.
ஆமாம், உண்மையா இல்லை. அந்த உண்மையா இல்லாதனால எனக்கு தேவன் கொடுத்த பலன் எடுக்கப்பட்டு பலவீனம் அனுமதிக்கப்பட்டது. ஆமாம், இன்றைக்கு பல பலவீனத்தின் மத்தியில் தான் ஊழியம் செய்கிறேன் தேவ கிருபையினால. ஏன் அப்படின்னா, பலன் உள்ள போது, பலன் எனக்கு தேவன் தந்த போது அந்த பலத்தில் அவருக்கு உண்மையாக இல்லை. பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? Glory to God. தூங்குறோம், கொஞ்சம் விழிச்சுங்க பார்க்கலாம். சில தூங்கிட்டு இருக்கிறீங்க. மார்க் பன்னெண்டு முப்பது முப்பத்தொன்னு நீங்கள் வாசித்தீங்கன்னா, முழு பலத்தோடு அவரிடத்தில் அன்பு கூறு. உனக்கு பலன் இருக்கும்போது நீ அந்த பலத்தில் அவரை மகிமைப்படுத்தணும். ஏன்னா அவரை மகிமைப்படுத்துகிறவன் உண்மை உள்ளவன் என்று யோவான் எட்டு பதினேழு எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் வீட்டில் போய் குறித்து கொண்டு வாசி. அவர் அவர் அவருடைய நாமத்தின் மகிமைக்காய் செயல்படுகிறவன் உண்மை உள்ளவன் அந்த வசனம் இருக்கிறது. அப்போ நமக்கு தேவன் கொடுக்கிற பலன், அந்த பலத்தில் அவர் நாம மகிமைப்படுவதற்கு அந்த பலன் பயன்படணும். வேலைக்கு போங்க, வேலைக்கு போங்க. நீங்கள் அதை தவறாய் பயன்படுத்துவீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில், நான் சொன்னேன் இல்லையா, பலவீனத்தின் பாதையில் தான் நீங்கள் கடந்து போகணும், அல்லது வியாதியின் பாதையில் நீங்கள் கடந்து போக வேண்டியது இருக்கும். உங்களுக்கு இன்னொரு உதவி செய்கிற நிலை ஏற்படும். இன்னொரு உதவி செய்கிற நிலை ஏற்படும். பலன் தந்திருக்கிறார் எதற்கு? நீயும் குடும்பமாக சுகமாக வாழ்வதற்கா? உலகத்தான் செய்யலாம். அதுக்கு தானே நீ பாவத்தில், அநியாயத்தில், அசுத்தத்தில் நரகத்துக்கு போக வேண்டிய நீ நீனா சுத்தவானா? நீனா பரிசுத்தம் உள்ளவனா? நீனா நல்லது செஞ்சவனா? நரகத்துக்கு பாத்திரனா இருந்த நம்மை அவர் ரத்தம், அப்படி மனதுருக்கம், அப்படி இரக்கம், அப்படி தயவு நம்ம மேல் பாராட்டினபடினாலே இலவசமாய் ரட்சிப்பை பெற்று கொண்டிருக்கிறோம். மறந்து போகக்கூடாது. ஏதோ நீ வந்து சம்பாதித்து ரட்சிப்பை பெறல, நீ நல்லவன் என்பதற்காய் அவர் தரல. நீ நாற்றம் எடுத்திருந்தாய், நீ நாறி போயிருந்தாய், நாறி போயிருந்தாய். உன்னை ஒருவனும் மதிக்கல தெரியுமா? இன்றைக்கு ஆண்டவருக்குள்ள வந்ததுனால தான் உன்னை மதிக்கிறான். ஏன்னா உனக்குள்ளே தேவன் இருக்கிறார், கர்த்தர் உன் கூட இருக்கிறனால சில மினுமினு உன் வாழ்க்கையில வெளிப்படுது. ஏன்னா தேவன் உங்க கூட இருக்கிறார் இல்லையா? அவர் உங்க கூட இருக்கிறார். இல்லைன்னா ஒரு மனுஷன் நம்மளை மதிக்க மாட்டான் தெரியுமா?
தெரியுமா? எத்தனையோ பேர் என் முகத்துக்கு நேராக என் முகத்தை பார்த்து திரும்பி போனவங்க எத்தனை பேர். அலை என்னை பெயர் சொல்லி அலட்சியப்படுத்தியவர்கள் எத்தனை பேர். இங்கே கூட சபையில் கூட என்னை அற்பமாய் நினைத்தவர்கள் எத்தனை பேர் ஆரம்ப நாட்களில். ஆனால் தேவன் என்னோடு இருப்பது தேவன் நிரூபிக்க நிரூபிக்க நிரூபிக்க. Glory to God. இங்கே மாத்திரம் இல்லை, நான் வாழ்ந்த இடத்திலையும் சொல்கிறேன், தேவன் என்னோடு இருக்கிறார் என்பதை நிரூபித்து காட்டினார், நிரூபித்து காட்டினார். அவர் என் கூட இருக்கிறனால தாங்க எனக்கு விசேஷம். இதுதான் மோசே சொன்னார். ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஜனங்க தேவனுக்கு விரோதமாக பாவம் செஞ்சிட்டாங்க, கன்றுக்குட்டியை வணங்கிட்டாங்க. நீ வீட்டில் வாசித்து பாருங்க, யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம், முப்பத்தி மூன்றாம் அதிகாரம், முப்பத்தி நாலாம் அதிகாரத்தில் வரும் அது. இந்த நான் சொல்கிற அந்த சப்ஜெக்ட். கன்றுக்குட்டியை வணங்கிட்டாங்க, தேவனை தேவனை ஆராதிக்கலை, தேவனுக்கு விரோதமாக பொல்லாங்கு செஞ்சிட்டாங்க, தேவனை வழிபடலை. அவர் தான் நடத்தி வந்தார், உணவு கொடுத்தார், உடை கொடுத்தார், வனாந்தரத்தில் அவர்களை காத்து வந்தார், காப்பாற்றி வந்தார். கால் வீங்கலை, சரீரம் பலவீனப்படலை. அவ்வளோ தூரம் வனாந்தரத்தில் இத்தனை வருஷம் நடக்கிறான், பலவீனப்படலை, வஸ்திரம் பழுதா போல. தேவன் தன்னுடைய மகிமையிலே அவர்களை நிரப்பி, பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தால் நிரப்பி அவர்களை மகிமையாய் நடத்தி வரார். இப்போ மோசே சீனாய் மலைக்கு மேலே போன உடனே உடனே எல்லாம் கூடி பேசிட்டானுங்க, பாஸ்டருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, நமக்கு முன் நடத்தி செல்கிற ஒரு ஒரு தலைவரை ஏற்படுத்து அப்படின்னு உடனே கன்றுக்குட்டியை உருவாக்கிட்டான். ஆண்டவருக்கு பயங்கர கோபம். இந்த ஜனங்களை இலவசமாக ரட்சித்தேன், எகிப்தின் அடிமைத்தனத்தின் வெளியே கொண்டு வந்தேன், வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்கு கடந்து கொண்டு போகிறேன், இவர்கள் என்னை மறந்து விட்டார்கள், என்னை மறந்து விட்டார்கள். உடனே ஆண்டவர் சொல்லிட்டார் மோசே கிட்ட, மோசே இது உன் ஜனம், நீ நடத்திட்டு போ, நான் வரல. அப்போ மோசே வந்து தேவனுடைய பாதத்தில் விழுந்து, நீங்கள் வரலன்னா எப்படி ஆண்டவரே? அப்போ மோசே சொல்லுவார், நீர் எங்கள் கூட இருக்கிறதுனால தான் நாங்கள் விசேஷமானவர்கள். நமக்கு விரோதமாய் எத்தனை சத்துரு குழி தோண்டுகிறான் உங்களுக்கு தெரியுமா? நம்ம பிள்ளைகள் எப்படியாவது கெட்டு போக வேண்டும், நம்ம பிள்ளைகள் பெயர் கெட்டு போக வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் எப்படியாவது தவறான வழியில் சென்று விட வேண்டும் என்று எத்தனை துஷ்ட மனிதர்கள் குழி தோண்டி இருக்கிறார் தெரியுமா? குழி தோண்டி கொண்டிருக்கிறார் தெரியுமா? உங்கள் கையின் பிரயாசம் எல்லாம் வீணாய் போய வேண்டும், நீங்கள் வந்து உயரவே கூடாது, நீங்கள் வளரவே கூடாது, நீங்கள் வாழவே கூடாது என்று உங்க முகத்தை பார்க்கிறவனே உங்களுக்கு குழி வெட்டி கொண்டிருக்கான் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
எத்தனை குடும்பங்களுக்கு நான் ஜெபம் பண்ணும்போது சில சத்துருடைய போராட்டத்தை நான் நான் பார்த்துருக்கிறேன். அது என்னோடு போராடுகிறத பார்த்துருக்கிறேன். அப்போ நான் யோசிப்பேன், என்ன இந்த குடும்பத்துக்கு ஜெபம் பண்ண இவ்வளோ போராட்டம்? அல்லது அந்த வீ அந்த வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கும்போது நல்லா தெரியும், இங்கே ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த நாள் முழுவதும் அப்படியே வசனத்தை எடுத்துக்கிட்டு ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். ஜெபம் பண்ணும்போது ஆவியானவர் உணர்த்திடுவார் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு. அப்போ அதற்காக ஜெபம் பண்ணும்போது போராட்டம் வித்தியாசமாக இருக்கும். சில நேரம் என் சரீரத்திலே தெரியும், சில சில வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி என் சரீரத்தில் பயங்கர போராட்டம் இருக்கும். நாடா நல்லா தானே இருந்தோம் காலையில் எழும்பும் போது, மத்தியானம் வரையும் நல்லா தானே இருந்தோம், ஏன் இந்த நேரத்தில் இப்படி மூச்சு தானாக வாங்கும், அப்படி மூச்சு பயங்கரமாக இழுத்து இழுத்து வாங்கும், வயிறில் ஒரு வலி ஏற்படும், கழுத்தில் ஒரு வலி, கையில் ஒரு வலி, போகலாமா போக முடியாதா, படுத்துக்கலாமா, அப்படிலாம் ஒரு எண்ணம் வரும். அப்போது எனக்கு ஆரம்பத்தில் தெரியல, போக போக ஆவியான தேவன் கற்றுக் கொடுத்தார். அவ்வளோ பிரச்சனை அந்த வீட்டில் போராடுகிற ஆவிகள், அந்த வீட்டுக்கு விரோதமாய் செயல்படுகிற கிரியைகள், அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க கூடாதபடி, உயர்த்தப்படக்கூடாதபடி, அந்த குடும்பத்தின் நபர்களுக்கு விரோதமாய், கையின் பிரயாசத்துக்கு நபராய், பொருளாதாரத்துக்கு விரோதமாய் போராடுகிற அந்தகாரத்தின் வல்லமை நமக்கு விரோதமாக போராடுது. இப்போ புரிஞ்சுப்பேன். உடனே நல்ல ஆவிலை நிரம்பி கடிந்து கட்டி தான் உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன். சும்மா ஜப கூட்டத்துக்கு வந்து உட்கார்ந்துடுறது இல்லை. ஆமாம், எப்படியும் ஒரு சில நேரம் ரெண்டு சில சில வீடுகளுக்கு வித்தியாசம் இருக்கும். கர்த்தர் நாமத்து மகிமையாக சொல்கிறேன். சில நேரம் ஒரு மணி நேரத்தில் பிரச்சனை யுத்தம் முடிஞ்சிடும். சில நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும், சில நேரம் மூணு மணி நேரம் ஆகும். அப்போ கூட இந்த போராட்டம் முடிஞ்சால் கூட நொண்டி நொண்டி தான் நான் அங்கே வருவேன். அது வெளியே சொல்கிறது இல்லை, இப்போ தான் சொல்கிறேன். இந்த போராட்டம் அப்படியே கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் வருவேன். ஆனால் தேவ சமூகத்தில் வார்த்தை கொடுக்கும்போது எழுந்து நின்றுட்டுன்னு வச்சுங்களேன், யூத ராஜ சிங்கம் எனக்குள்ளிருந்து செயல்படுகிறதை பார்த்துருக்கிறேன். ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, தேவ ஜனத்துக்கு விரோதமாக எவன் குழியை வெட்டுகிறானோ அவன் அந்த குழியிலே என் தேவன் தள்ளுவார். தேவ ஜனங்கள் வாழக்கூடாதபடி எவனெல்லாம் கங்கணம் கட்டிட்டு போராடி கொண்டு இருக்கிறானோ அவனை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். அல்லேலூயா. அது யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவர். அல்லேலூயா. காரியங்களை சோர்ந்து போகாதீங்க, காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிற நம்முடைய தேவன். அல்லேலூயா. அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளை குறித்து அவர் வைராக்கியமாய் இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா? அது வைராக்கியமாய் இருக்கிறார். அவருடைய அவருடைய பிள்ளைகள் சமாதானமாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனை கெடுக்கும்படியாய் போராடுகிற எவனாய் இருந்தாலும் சரி, எவனாய் இருந்தாலும் சரி. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எதிர்க்கிற சக்தி எல்லாம் மாம்சிக பலமாக இருக்கலாம், ஆனால் நம்மை பாதுகாக்கிறது எல்லாம் அக்கினி பலன், அக்கினி குதிரைகள், அக்கினி ரதங்களை கொண்டு தேவன் தன்னுடைய பிள்ளைகளை சுற்றிலும் வேலெடுத்து பாதுகாக்கிறார். ஒருவனும் உள்ளே நுழைய முடியாது.
ஒருவரும் உள்ளே நுழைய முடியாது, ஒருவரும் வழியை நுழைய நுழைய முடியாது. வேதத்தில் சகரியா புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவன் அக்கினி மதிலாய் நம்மை சூழ்ந்து பாதுகாக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாதுகாக்கிற அந்த தேவன் விரும்புகிறது போல நீங்க வாழ உங்களை ஒப்பு கொடுக்கணும். வேற ஒன்றும் கிடையாது, ஒப்பு கொடுக்கணும். ஏன்னா எல்லாவற்றையும் அவர் செய்கிறார். அவர் இல்லாமல் ஒன்று நம்மால் செய்ய முடியாது. யோவான் பதினஞ்சு நான்கு சொல்கிறது, அவர் இல்லாமல் ஒன்று செய்ய முடியாது. அப்போ எல்லாவற்றையும் செய்கிற அவருக்கு நாம் அவர் விருப்பத்துக்கு வாழ நம்ம என்ன பண்ணோம்? ஒப்பு கொடுக்கணும். பாருங்க, நீங்கள் உண்மையாக வாழலைன்னா அப்போ எந்த நிலையில் நீங்கள் வாழ்வீங்க? உண்மையாக நீங்கள் வாழலைன்னா அப்போ எதில் வாழ்வீங்க? நான் சொல்ல மாட்டேன், பக்கத்தில் கேளுங்க. நீ உண்மையாக வாழலைன்னா எவற்றில் வாழ்வ? என்ன சொன்னாங்க? ஆ என்ன என்ன எதில் என்ன சொல்கிறாங்க? என்ன சொல்கிறாங்க? உண்மைக்கு எதிரே பொய். ஒன்று உண்மையாக வாழணும் அல்லது பொய்யில் வாழணும். வெளிச்சத்தில் வாழணும், இல்லை இருளில் இருக்கும், இருளில் வாழணும். இது ரெண்டு தான் நடக்கும். அப்போது உண்மையாக நீங்கள் வாழலை அப்படின்னா அப்போ நீங்கள் எங்கே வாழுறீங்கன்னா பொய்யான ஒரு வாழ்க்கை வாழுறீங்க. உண்மையாக வாழும்போது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களை நிரப்புகிறார். ஒருவேளை இப்போ உங்களுக்கு குறையப்பட்டு இருக்கலாம், நீங்கள் உண்மையாக வாழ்ந்து பாருங்க, ஒரு குறித்த காலத்தை தேவன் வைத்திருப்பார். உன்னுடைய தலையிலே சிங்காசனம் அல்லது கிரீடத்தை வைத்து உன்னை சிங்காசனத்தில் அமர பண்ணுவார். அல்லேலூயா. ஆமாம், எடுத்த உடனே ஒரே நாள் நான் உண்மையாக வாழ்ந்துட்டேன், ரெண்டு நாள் உண்மையாக வாழ்ந்துட்டேன் பாஸ்டர், அப்படி இல்லை. நீ வாழு, உண்மையாக வாழு. இந்த வார்த்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, இந்த வார்த்தை உண்மை உள்ளது. இந்த வார்த்தை, ஆமாம், ரெண்டு தீமோத்தேயு புத்தகம் ரெண்டாம் அதிகாரத்தில் பதினோராம் வசனம் பன்னெண்டாம் வசனம் இருக்குது. இந்த வார்த்தை உண்மை உள்ளதுன்னு இருக்கும். இருக்கா?
இந்த வார்த்தை உண்மையுள்ளது.
போதும் போதும் போதும். இந்த வார்த்தை உண்மை உள்ளது. அல்லேலூயா. இந்த வார்த்தை உண்மை உள்ளது. அவர் என்ன சொன்னாரோ அதை என் வாழ்க்கையிலே உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி நிறைவேற்றி முடிப்பார். அல்ல, நிறைவேற்றி முடிப்பார். சரி, இப்போ உண்மையாக நீங்கள் வாழலை அப்படின்னா இப்போ எங்கே வாடுறீங்கன்னா பொய்யில, பொய்யான ஒரு வாழ்க்கை. இந்த பொய்யான வாழ்க்கை எது எதை எதற்கு நேராக போகுதுன்னா, நீதிமொழி புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை எழுதப்பட்டிருக்கிறது, பொய் நாவு அவருக்கு அருவருப்பானது.
நீங்கள் உண்மை பேசலை அப்படின்னா நீங்கள் பொய் தான் பேசுவீங்க. இப்போ பொய் பேசினா யாருக்கு அருவருப்பு? உண்மை பேசினா அழைத்தவருக்கு பிரியம். நீங்கள் பொய் பேசுனீங்கன்னா பொய் பேசுனீங்கன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, மனைவி கிட்ட மறைக்கிறதுக்கு வெளியே இருக்கிற சில பிரச்சனையை வந்து பொய் சொல்லுவாங்க. நீங்கள் மனைவியை ஏமாத்திடலாம், ஆனால் யாரை ஏமாற்ற முடியாதுன்னா நம்மை அழைத்தவர் நீங்கள் ஏமாற்றவே முடியாது. எபிரேயர் நான்கு பதிமூணு சொல்லுது, அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவர் நம்முடைய இருதயத்தின் ஆழங்கள், நீ செய்ததை தான் மறைப்ப, நீ செய்ய போது அவருக்கு தெரியும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்களை பற்றி தான் சொல்றார் பாஸ்டர். அல்லேலூயா. நீங்கள் செய்ததை தான் மறைப்பீங்க, ஆனால் நீங்கள் நாளைக்கு செய்ய போறீங்கள அதுவும் அவருக்கு தேவனுக்கு தெரியும். நீங்கள் எதையும் மறைக்க முடியாது. அப்படிதாங்க எழுதப்பட்டிருக்கு எபிரேயர் நாலு பதிமூணில். அப்போ உண்மையை செய்யலை, உண்மை அப்படி இல்லைன்னா நீங்கள் பொய் தான் பேசணும், வேறு வழி இல்லை. ரெண்டு எஜமானுக்கு நீங்கள் ஊழியம் செய்ய முடியாது. ஒன்று உண்மை அல்லது பொய். உண்மையில் நீங்கள் நடந்தீங்கன்னா பரிபூர்ண ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம். அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் எப்படின்னா, ஒரே நாளில் நீங்கள் ஒவ்வொரு எல்லையில் வரும்போது ஆண்டவர் பார்ப்பார், ஆண்டவர் பார்ப்பார். ஒரு எல்லையில் வரும்போது ஆண்டவர் பார்ப்பார், சரி இவன் எனக்காய் வாழ்கிறான், அவனுக்கு இதை கொடுத்தா இன்னும் எனக்கா நல்லா வாழ்வான் அப்படின்னு இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மறுமைக்குரிய ஆசீர்வாதம் நமக்கு கொடுப்பார். இன்னொரு எல்லைக்கு நம்ம கொண்டு போவார். அந்த எல்லையில் நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் அப்படியே மேலே போயிட்டே இருக்கும், உயர்ந்துட்டே இருப்பீங்க. ஒரு நிலை வரும், நீங்கள் பல ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுவீங்க. பல உங்களுக்கு நீங்கள் போஷிக்கப்பட்டு திருப்தி அடைந்து பலரை நீங்கள் ஆசீர்வதிப்பீங்க, பல குடும்பங்களை ஆசீர்வதிப்பீங்க, பல குடும்பங்களை ஆசீர்வதிப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க முதல்ல ஆசீர்வதிப்பீங்க, உறவுக்காரங்களை ஆசீர்வதிப்பீங்க, பிறகு தெரியாதவர்களை நீங்கள் ஆசீர்வதிப்பீங்க. அல்லேலூயா. ஆமாம், ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒரு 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 பரிபூர்ணன்னா இந்த இந்த பூமியில் என்னென்ன ஒரு ஒரு நபருக்கு தேவை அது எல்லாம், ஒரு குடும்பத்துக்கு தேவை, ஒரு தனி நபருக்கு தேவை, ஒரு ஊழியத்துக்கு தேவை, எல்லா ஆசீர்வாதமும் அப்படியே சேர்ந்துட்டே வரும். நீங்கள் திரும்பி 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 பார்ப்பீங்க, ஒரு குறைவின்றி நிறைவாய் நிறைவாய்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், தேவனை நீங்கள் நீங்கள் பிரியப்படுத்தி வாழ்ந்து பாருங்க. அதை உண்மையான ஒரு வாழ்க்கை அவரை பிரியப்படுத்துகிறது. நீங்கள் அப்படி பிரியப்படுத்தி வாழும்போது நீங்கள் கேட்கிறது மாத்திரம் இல்லை, நீங்கள் கேளாததையும் தேவன் கொடுப்பார். அல்ல, நீங்கள் நினைக்காத தேவன் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. சர்வ வல்லவர், சர்வ வல்லவர் தேவன். அல்லேலூயா. என் முன்னேற்றம் அவரிடத்தில் உண்டு, என் பெருக்கம் அவரிடத்தில் உண்டு, என் உயர்வும் என் வளர்ச்சியும் அவர் கரத்தில் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம பலத்தில் சம்பாதிக்கிறோம், சில நேரங்கள் நம்ம படிப்பில் சம்பாதிக்கிறோம், அறிவு ஞானம் தாளந்துகளை சம்பாதிக்கிறோம். ஆனால் நம்ம நம்ம சம்பாதித்த வீண் செலவு இல்லாமல் நமக்கு மாத்திரம் செலவு பண்ணுறதுக்கு தேவனுடைய உதவி தேவை. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என் படிப்பு நான் சம்பாதிக்கிறேன், என் தாளந்து நான் சம்பாதிக்கிறேன், என் டேலண்ட் நான் அதெல்லாம் சம்பாதிக்கிறேன். அன்பு சகோதரா சகோதரியே, நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி அவனை உங்களால் தடுக்க முடியாது. அவனை தடுக்கணும்னா அதிக பலவனாக இருக்கிற என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவாலே. அவன் பலவான். அப்போ அவனை சமாளிக்கணும் அதிக பலவான் வேணும். நம்ம பலவீனமான சரீரத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். பைபிள் எப்படி தான் சொல்லுது, பலவீனமான மட்பாண்டம் நம்ம. அப்போ நம்ம சம்பாதிக்கிறத வீண் செலவு இல்லாமல் அல்ல வீணாய் போகாமல் நமக்காக நம்முடைய பிள்ளைகளுக்காக செலவு பண்ணி சேர்த்து வைக்கிறேன்னா தேவனுடைய கரம் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆமாம், தேவனுடைய கரம் நமக்கு உதவி செய்யலைன்னா வரும் போகும், வரும் போகும். நீங்கள் நினைப்பீங்க இவ்வளோ வருமானம் வருது, கையில் நிற்கவே மாட்டுதுன்னா தேவனுடைய கரம் அங்கே இல்லை. ஏன்னா நம்ம அவரை நம்பி வாழல, நம்முடைய படிப்பை, நம்முடைய உத்தியோகத்தை, நம்முடைய ஞானத்தை, நம்முடைய தாளந்தை, நம்முடைய பலத்தை நம்பி வாழறோம். ஆண்டவர் பாப்பார், சரிப்பா நீ வாழு, நீ வாழு. அல்லேலூயா. அவர் இல்லாமல் ஒரு அடி நம்ம வைக்க முடியும். ஏன்னா இந்த உலகம் பிசாசின் கரத்தில் இருக்கிறது. இந்த உலகத்தின் அதிபதின்னு தான் பைபிள் சொல்லுது. இந்த பிரபஞ்சத்தின் அதிபதி, பிரபஞ்சம்னா இந்த உலகம். இந்த உலகம் பிசாசு கையில் இருக்கு. அவன் தான் ஆளுகை செய்கிறான். நீங்கன்னா பாருங்க, ஆளுகிறவங்களாம் யாரு ஆளுகிறாங்க? இப்போ நம்மளை ஆள்றாங்களா அவங்களாம் யாரு?
சர்ச்சில் வந்து அல்லேலூயா ஆனந்தமேன்னு பாட்டு பாடுறவங்களா? ஆ, நான் சொல்ல மாட்டேங்க. நம்மை ஆளுகை செய்கிறவங்க யாருங்க? நமக்கு எதிராக ஆராதிக்கிறவங்க, அவங்க தான் நம்ம ஆளுகை செய்கிறாங்க. அப்போது அவன் அவன் தான் ஆட்சி செய்கிறான். ஒவ்வொரு ஒவ்வொரு தலைவருக்கு பின்னாடி ஒவ்வொரு அந்தகாரத்தின் வல்லமை இருக்கு. தேசத்துக்கு விரோதமாக அதிபதி அவன் தான் அந்தகாரத்தின் வல்லமை, வானமண்டலத்தின் பொல்லாத சேனை ஆவி, இதுதான் ஆளுகை செய்து. இது இதுதான் தவறான திட்டங்களை தலைவர்களுக்குள்ளே இருந்து கொண்டு வருது. அதுதான் சொல்லுது, மதம் மாற்றம் தடை சட்டத்தை போடு போடு போடுன்னு சொல்ல வைக்குது. போ போடு, கிறிஸ்துவங்களுக்கும் இவங்களுக்கும் எதிர்பார்க்க சட்டத்தை உண்டாக்கு அப்படின்னு அந்த சத்துரு தான் அந்த தலைவர்களை ஏவி விடுது. ஆமாம், இதையெல்லாம் நமக்கு விரோதமாக அவன் ஏவி விட்டா தேவன் தான் அவருடைய ஜனங்களை பாதுகாக்கணும். தேவன் தான் பாதுகாக்கணும். நம்ம பைபிள்ல இருக்கு, நீங்க பாரு, எஸ்தர் புத்தகத்தில் ஆகான் என்கிறதான ஒரு தலைவன் எழும்புறான். அவன் எழும்பி என்ன பண்றான்னா, தேவ ஜனங்களை அழிக்க சட்டம் கொண்டு வந்துட்டான். எப்படி கொண்டு வரான் சட்டத்தை என்னன்னா, அந்த சட்டத்தை எப்படி கொண்டு வரான்னா, இங்கே ஒரு விதமான ஜனங்கள் இருக்கிறாங்க. ராஜா கிட்ட இவன் சொல்றான், இந்த ஜனங்க தேசத்தினுடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படியுது இல்லை, இவங்க ஒரு ஒரு வித்தை ஒரு விதமாக அவங்க வாடுறாங்க, இது ராஜாவுடைய பொருளாதாரத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு ராஜாவை தூண்டி விட்டு சட்டத்தை பிறப்பிக்கிறான். தவறான ஒரு வார்த்தையை சொல்லி பிறப்பிக்கிறான். அப்போது அங்கே அழிவு உண்டாகுது. எஸ்தரும் மொர்தெகாய் யூத ஜனங்க ஜபத்தில் நிற்கிறாங்க, உபவாசத்தில் இருக்கிறாங்க, தேவ சமூகத்தில் காத்திருக்கிறாங்க. காத்திருந்த உடனே நடக்குது, காரியம் மாறுதலாக முடியுது. அல்லேலூயா. இப்போ தேவன் தான் தேவ ஜனங்களை பாதுகாக்கிறார். அப்போ தேவ ஜனங்கள் தேவனை பற்றி கொண்டு இருக்க வேண்டும். அல்லேலூயா. தேவ ஜனங்கள் தேவனை பற்றி கொண்டு இருந்தாதான் நமக்கு பாதுகாப்பு. ஆமாம், தாவீதை கொல்லும்படி சவுல் மூலியமா பல அட்டம்ப்ட், பல முயற்சி, பல முயற்சி. பைபிளில் இருக்க ஏவல் ஆட்களை அனுப்புகிறான், இப்போ ஏவல் ஆவியை அனுப்புகிறான். இப்போ இப்போ இந்த இந்த எதிர்ப்புகளை சமாளிக்கணும்னா தாவீது சொல்றாரு, சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம், என் கோட்டையே, என் துருகமே, என் அடைக்கல, என் உயர்ந்த அடைக்கலமே, என் கேடகமே, என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுகிறேன். ஆனால் தான் தாவீது சொல்றாரு, நான் உமக்கு முன்னே உண்மையாய் இருந்தேன், உண்மையும் உத்தமமாய் இருந்தேன்னு சொல்றார். பதினெட்டு இருபத்தி மூணுல என்ன சொல்றாருன்னா, தாவீது அவருக்கு முன்பாக மன உண்மையாயிருந்தேன்.
அதனால தான் அவர் தெளிவாக சொல்லிட்டார், என் கோட்டை அவர் தான், என் பலன் அவர் தான், என் ஆரோக்கியம் அவர் தான், என் பலனாகிய கர்த்தாவை நான் உம்மில் அன்பு கூறுகிறேன். அவர் அவர் தேவனுக்கு உண்மை உண்மையாக இருந்தனால்தான் இந்த அதிகாரத்தின் தலைப்பில் இருக்கும் பாருங்க, அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் எல்லா சத்துருக்களுக்கும் சவுலின் கைக்கும் விடுதலை ஆக்கினார். அல்லேலூயா. நீங்கள் உண்மையாக வாழ்ந்து பாருங்க, உங்களை விரோதமாய் போராடுகிறவர்களை நீங்கள் தேடியும் காணாது இருப்பீர்கள். அல்லேலூயா. கரம் பிடித்து உங்களை தூக்கி நிறுத்த அவர் வல்லவர், அவர் போதுமானவர். அல்லேலூயா. அவருக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவராக இருக்கிறதுனால இந்த உண்மை உள்ள தேவனுக்கு நீங்களும் இணைந்து உண்மை உள்ளவராக வாழுங்க. நீங்கள் அப்படி உண்மை உள்ளவராக சில சொல்லுவீங்க, பாஸ்டர் இந்த இப்போ சொல்லுவாங்க, இப்போ சொல்கிறது அப்படி தான் இருக்குது, உண்மைலாம் சரி வராது பாஸ்டர், இந்த இந்த உலகத்தில் பொய் சொன்னால் தான் வாழ முடியும் சொல்கிறீங்களா இல்லையா? அப்படி தான் சொல்கிறாங்க. நான் பலரை கேட்டிருக்கிறேன், சும்மா அதெல்லாம் கிடையாது, பொய் சொன்னால் தான், பொய் சொல்கிறவன் நல்லாகிறான் பார் அப்படி கொண்டு சொல்லுவாங்க. அவங்க அவங்க நான் பொய் சொல் நல்லாகிறான் பார், நல்லாகிறான், ஏ நல்லா இருப்பாயா, ஆனால் நித்தியமான ராஜ்யம் அவனுக்கு கிடைக்காது. ரெண்டாவது, நல்லா இருக்கிறவன் அவனை அவனுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் உண்மையாக இருக்கிறவன் ஒரு நம்பிக்கை, என் ஆண்டவர் உண்மையாக இருக்கிறார், அவர் உண்மை உள்ளவர், என்னை காப்பாற்றுவார், என்னை பாதுகாப்பார், என்னை போஷிப்பார், என்னை அரவணைப்பார். நான் கண்களை மூடினாலும் அவர் மார்பிலே நான் சாய்வேன். இந்த நம்பிக்கை அவனுக்கு இருக்காது. நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அப்படியே பச்சை மரம் போல தழைப்பான் உண்மை இல்லாதவன். ஆனால் ஒரு நாள் இல்லாமையே போயிடுவான். நம்ம அப்படி இல்லை. அல்லேலூயா. தேவ ராஜ்யத்திற்காக தேவ பிள்ளைகள் உண்மையாய் வாழ நீங்கள் ஒப்பு கொடுக்குங்க. உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்திற்கு அவன் பாத்திரவான். நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையோ, ஆண்டவர் உங்களை உயர்த்தி நடத்துவார். அல்லேலூயா. ஆமாம், சில நேரங்கள் உண்மை நிமித்தம் சில நிந்தைகள், சில சில தீமைகள் நமக்கு வரதான் செய்யும். பொறுமையாக இருங்க. கர்த்தர் உங்களை தலையை உயர்த்தி உங்களை வெறுத்தவர்கள் மத்தியிலே, உங்களை நிந்தித்தவர்கள் மத்தியிலே, உங்களை எள்ளி நகையாடினவர்கள் மத்தியிலே உங்கள் தலையை உயர்த்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி.